தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme N M M S. படிப்பறிவு திறன் S A T. அறிவியல் எட்டாம் வகுப்பு. பதினெட்டு. உயிரினங்களின் ஒருங்கமைவு. இப்பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள முக்கிய பாடக்கருத்துகளை காண்போம். புரோகேரியாட்டுகளில் உட்கரு காணப்படுவதில்லை. அமீபா, சயனோபாக்டீரியம், மைக்கோபிளாஸ்மா போன்றன இதற்கு உதாரணங்கள் ஆகும். யூகேரியாட்டுகளில் தெளிவான உட்கரு காணப்படுகிறது. தாவரங்கள், விலங்குகள் போன்றன இதற்கான உதாரணங்கள் ஆகும். உயிரினங்களின் அமைப்பு மற்றும் செயல் அலகு செல் ஆகும். விலங்கு செல்லின் அளவு மைக்ரான் என்ற அலகால் அளக்கப்படுகிறது. ஒரு மைக்ரான் என்பது பத்தின் அடுக்கு மைனஸ் ஆறு மீட்டர் ஆகும். மனித உடலின் மிகச் சிறிய செல் இரத்த சிவப்பணு ஆகும். மிக நீண்ட செல் நரம்பு செல் ஆகும். விலங்கு செல்களில் மிக பெரிய செல் நெருப்புக்கோழியின் முட்டை. மிகச்சிறிய பாக்டீரியம் மைக்கோபிளாஸ்மா. சுரப்பி எபிதீலிய திசு ஒரே வகையான செல்லால் ஆன எளிய திசு ஆகும். வறட்சியான தோலில் உள்ள திசுக்கள் வெவ்வேறு செல் வகைகளைக் கொண்ட கூட்டு திசு ஆகும். மனித கண் பத்து மில்லியன் முதல் பன்னிரண்டு மில்லியன் வரை நிறங்களை வேறுபடுத்தி பார்க்க முடியும். கண் கோளமானது ஸ்கிளிரா எனும் விழிவெண்படலம், விழியடி கரும்படலம், ரெட்டினா எனும் விழித்திரை ஆகிய மூன்று அடுக்குகளால் ஆனது. கண்ணின் விழி வெளிப்படலத்தை மூடியுள்ள ஒளி ஊடுருவம் சவ்வு கன்ஜங்டிகா ஆகும். கருவிழியின் மீது படர்ந்துள்ள ஒளி ஊடுருவும் தோல் படலம் கார்னியா ஆகும். கருவிழி ஐரிஸ் எனப்படுகிறது. முன் கண்ணடை திரவம் அக்குவஸ் திரவம் எனப்படுகிறது. பின் கண்ணடை திரவம் விட்ரியல் திரவம் எனப்படுகிறது. மூச்சுக்குழாய் டிரக்கியா எனப்படுகிறது. குரல்வளை லாரிங்ஸ் எனப்படுகிறது. இடது நுரையீரலானது இதயத்திற்கு இடமளிக்கும் வகையில் வலது நுரையீரலை விட சற்று சிறியதாக உள்ளது. ஓய்வு நிலையில் உள்ள ஒரு வளர்ந்த மனிதர் நிமிடத்திற்கு பதினைந்து முதல் பதினெட்டு முறை மூச்சை உள்ளிழுத்து வெளியிடுகிறார். சுவாசத்தின் போது காற்றின் கொள்ளளவை அளக்க ஸ்பைரோமீட்டர் எனும் கருவி உதவுகிறது. உட்சுவாசத்தின் போது உதரவித்தானம் கீழ்நோக்கி இழுக்கப்படுகிறது. வெளிச்சுவாசத்தின் போது நுரையீரலில் இருந்து காற்று வெளியேற்றப்படும் நிகழ்வு செயலற்ற நிகழ்வு ஆகும். இரத்தத்தில் ஹீமோகுளோபின் ஆக்சிஜனுடன் இணைந்து ஆக்சிஹீமோகுளோபினாக மாறுகிறது. இரத்தத்தின் சர்க்கரை அளவு அதிகரிக்கும் போது இன்சுலின் உற்பத்தி செய்யப்படுகிறது. இரத்தத்தின் சர்க்கரையின் அளவு குறையும் போது குளுக்கோகான் உற்பத்தி செய்யப்படுகிறது.
நீர்த்த கரைசலில் இருந்து செறிவு மிக்க கரைசலுக்கு கரைப்பான் மூலக்கூறுகள் அரை கடத்தி அல்லது தேர்வு கடத்து சவ்வின் வழியே இடப்பெயர்ச்சி அடைவது சவ்வூடு பரவல். ஊடு பரவல் ஒழுங்குபாட்டை ஹோபர் அறிமுகப்படுத்தினார். உடலின் நீர் சமநிலையை ஒழுங்குபடுத்தி அதன் தன்னிலை காத்தலை பராமரிக்கும் செயல் ஊடு பரவல் ஒழுங்குபாடு. முதுகு நாணற்றவை, கடல்வாழ் உயிரினங்கள் போன்றவை ஊடுகலப்பு ஒத்தமைவான்கள் ஆகும். நன்னீரில் வாழும் மீன் ஊடுகலப்பு ஒழுங்கமைவான்கள் ஆகும். செல் சுவாசமானது சைட்டோபிளாசம் மற்றும் மைட்டோகாண்ட்ரியாவில் நடைபெறுகிறது. செல் சுவாசத்தின் போது வெளிப்படுத்தப்படும் ஆற்றலானது ஏடிபி வடிவில் செல்களால் பயன்படுத்தப்படுகிறது. அனைத்து உயர்நிலை உயிரினங்களும் காற்றுள்ள சுவாசத்தை மேற்கொள்கின்றன. பாக்டீரியா, ஈஸ்ட் போன்ற உயிரினங்களில் காற்றில்லா சுவாசம் நடைபெறுகிறது. கிரேக்க மொழியில் மெட்டபால் என்றால் மாற்றம் என்று பொருள். வளர் மாற்றம் என்றால் பொருட்களை உருவாக்குதல். சிதை மாற்றம் என்றால் பொருட்களை உடைத்தல். காற்றுள்ள சுவாசமானது காற்றில்லா சுவாசத்தை விட பத்தொன்பது மடங்கு அதிக ஆற்றலை வெளிப்படுத்துகிறது. காற்றுள்ள சுவாசத்தின் போது ஒவ்வொரு குளுக்கோஸ் மூலக்கூறும் முப்பத்தாறு ஏடிபி மூலக்கூறுகளை உருவாக்கும். வளர் மாற்றம் மூலம் குளுக்கோஸ் கிளைகோஜனாக மாற்றப்படுகிறது. அமினோ அமிலங்கள் புரதமாக மாற்றப்படுகிறது. கொழுப்பு அமிலங்கள் கொழுப்பு மற்றும் ஸ்டீராய்டுகளாக மாற்றப்படுகின்றன. இனி N M M S தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்கள் சிலவற்றை காண்போம். கண்ணின் வெண்மை பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஒன்று பியூபில், இரண்டு ஐரிஸ், மூன்று ஸ்கிளிரா, நான்கு கார்னியா. விடை ஸ்கிளிரா. விழி லென்சுக்கும் விழி வெண்படலத்துக்கும் இடையே உள்ள திரவம் எது? ஒன்று அக்வஸ் திரவம், இரண்டு விட்ரியஸ் திரவம், மூன்று கன்ஜக்டிவா, நான்கு மாக்யுலர் எடிமா. விடை அக்குவஸ் திரவம். அடுத்ததாக இப்பாடப்பகுதியிலிருந்து முக்கிய வினாக்கள் சிலவற்றை காண்போம். உதரவித்தானம் எதனுடன் தொடர்புடையது? ஒன்று சுவாசம், இரண்டு கழிவு நீக்கம், மூன்று செரிமானம், நான்கு வாயு பரிமாற்றம். விடை சுவாசம். மயோப்பியா எனப்படுவது எது? ஒன்று தூரப்பார்வை, இரண்டு கிட்டப்பார்வை, மூன்று இரண்டும், நான்கு சமபார்வை. விடை கிட்டப்பார்வை. இத்துடன் மேலும் சில முக்கிய வினாக்களை காண்போம்.
சுவாசத்தை கட்டுப்படுத்துவது எது? ஒன்று பெருமூளை, இரண்டு முகுளம், மூன்று சிறுமூளை, நான்கு பான்ஸ். விடை முகுளம். நுரையீரலை பாதுகாக்கும் சவ்வு எது? ஒன்று புளூரா, இரண்டு மைக்ரான், மூன்று ஐரிஸ், நான்கு கார்னியா. விடை புளூரா. இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.